சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் வைத்தியர்கள் கடந்த இரு தினங்களாக வைத்திய சேவைகளை புறக்கணித்து வரும் நிலையில் கடற்தொழில் அமைச்சரும் யாழ் மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவருமான டக்ளஸ் தேவானந்தா இன்றைய தினம் காலை வைத்தியசாலைக்கு நேரடியாக விஜயம் மேற்கொண்டு வைத்திய அத்தியட்சர்களுடன் வைத்தியசாலை நிலவரங்கள் தொடர்பாக கலந்துரையாடியிருந்தார். இதன்போது வைத்தியசாலையை மேம்படுத்த தன்னால் எடுக்கப்பட்ட சில நடவடிக்கைகளின் போது ஒரு சில வைத்தியர்களுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் இன்று வைத்தியசாலையை இவ்வாறானதொரு இக்கட்டு நிலைமைக்கு கொண்டு சென்றிருப்பதாகவும் வைத்தியர்களின் பணி புறக்கணிப்புக்கு காரணமாக கடந்த 24 மணித்தியாலங்களாக தனியொரு வைத்தியராக நின்று வைத்தியசாலையை இயங்க வைத்து நோயாளர்களை காப்பாற்றி வருவதாகவும் வைத்திய அத்தியட்சகர் அர்ச்சுனா தெரிவித்திருந்தார். இதனைவிட வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவு மற்றும் சத்திர சிகிச்சை கூடம் ஆகியவற்றை இயங்க வைக்கக்கூடிய சாத்தியப்பாடுகள் ஆளணி காணப்படுவதாகவும் வைத்திய அத்தியட்சர் அமைச்சரின் கவனத்துக்கு கொண்டு சென்றிருந்தார். இதன்போது வைத்தியசாலையில் ஒன்று கூடிய பொதுமக்கள் வைத்தியசாலையை இன்று இரவுக்குள் வழமை போன்று இயங்க வேண்டும், இல்லையேல் வைத்திய அத்தியட்சர் அர்ச்சுனாவுக்கு ஆதரவளித்து வைத்தியசாலையை இயங்க கோரியும் மாபெரும் போராட்டத்தை முன்னெடுப்போம் எனவும் பொதுமக்கள் எச்சரித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ரெண்டு மூணு இப்போ ஜிஎம்ஓ என்று சொல்லி பிரச்சனை இல்லை சார். இது ஒரு ரெண்டு மூணு டாக்டர்ஸ் வந்து அந்த ஜிஎம்ஓ இதை பேரை பாவச்சு போய் அங்கே நிற்கிறோம். இப்போ அதால் மட்டாக்களை மிரட்டி வச்சுக்கொண்டு நீங்கள்
இந்த ஜிஎம்மோட ஹைக்கில் நீங்கள்
நான் சார் இங்கே ஒரு நெகோசியேஷன் கிரவுண்ட் வந்து கேட்டேன் சார். இப்போ இல்லை பிரச்சனைன்னு சொன்னால் இந்த பர்சனல் இஷ்யூன்னு சொன்னால் நான் போகிறேன்னு சொல்லி கேட்டு பார்த்தேன். இப்போ அதுக்கும் அவ இல்லைன்னு சொன்னால் நேற்று வந்து எனக்கு மற்ற இன்னொரு எம்எஸ்ஐ கொண்டு வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணால் அது வந்து இல்லீகல். அப்பாயிண்டிங் அத்தாரிட்டி வந்து ப்ரொவின்ஷியல் டைரக்டருக்கு இல்லை, ஹெல்த் செக்ரட்டரி மட்டும்தான் சார் இருக்கு அப்பாயிண்டிங் அத்தாரிட்டி. அப்போ என்ன வந்து ஃபோர்ஸ் பண்ணி இந்த போலீஸில் என்ன கேட்டவ சைன் பண்ணிங்கன்னு சொல்லி. அப்போ நான் சொன்னேன் ஃபோர்ஸ் பண்ணி பண்ணேன், பட் நான் I will give in room, they can stay as a co எம்எஸ்ன்னு சொல்லி. அது எனக்கு லெட்டர் வந்தோன்னா போகிறேன்னு சொல்லி சொல்லிட்டு பத்மா சார் வந்து கோவப்பட்டு நான் வேறு உங்களை காட்டிக்கொள்கிறேன்னு அது என்று சொல்லி போட்டு
ஆ
நேற்று வெளியிட்டு போயிட்டேன் சார். அப்போ நான் திருப்ப சொன்னேன், நான் பண்ண நான் போகிறேன்னு சொல்லி. இப்போ பப்ளிக் கொஞ்சம் அண்டர்ஸ்டாக இருந்தவே நான் போக விரும்பல ஒருத்தர். அப்போ நான் சொன்னேன் சார் நான் இருக்கிறேன் புது எம்எஸ் ஒர்க் பண்ணணும்னு சொல்லி அவையோடையும் கேட்டு பார்த்தேன் சார். டாக்டர்ஸ் எல்லாம் வாங்குவோம். நேற்று சார் கணக்கு அட்மிஷன் வந்து ஒரு 5 வயசு பிள்ளைன்னு வந்து அடிபட்டு சார் மோட்டார் பைக்கில் விழுந்து முக்கால் ரத்தத்தோட வந்தது. அந்த பேஷண்ட்ஸ் எல்லாமே சார் இங்கே நான் தச்சமே நான் அடிக்க அட்மினிஸ்ட்ரேஷன் தானே என்று போட்டு பேஷண்ட் நான் சார் பேசிக் எம்பிபிஎஸ் டாக்டர் தானே நான் பார்த்து ஸ்டெபிலைஸ் பண்ணி போட்டு யாழ்ப்பாணம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணினேன். அப்படி இல்லை நானும் அதை பார்க்காம இருந்தேன் சார். ஏதாவது இது பெரிய விஷயம் வந்துருக்கு. இப்போ பேஷண்ட்ஸ் இந்த லைஃபோட விளையாடுறது சரியான கூட சார். அதான் நான் ஜோதிச்சுருக்கேன். I am also willing to go sir. எனக்கு இங்கே வந்து இவ வந்து பேஷண்ட்ஸை சா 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 நான் இந்த போஸ்ட் பிடிக்கணும்னு இல்லை, வில்லிங் டு கோ. நான் சொன்னாங்க வாங்க ஒரு காமன் கிரவுண்டுக்கு நெகோஷியேட், நான் போகிறேன்னு பிரச்சனை இல்லைன்னு சொல்லி அதுக்கும் வர மாட்டேன்னு நிற்கிறேன்.
நான் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்த முன்னம் 4 பேஷண்ட் ஆல்ரெடி டிக்கெட் எடுத்து வச்சு பிடிக்கணும். அஞ்சாவது நான் வாரன், டாக்டர் இல்லை.
கேட்டால் டாக்டர் இங்கே சாப்பிட போயிட்டாருன்னு சொல்லி.
ஸ்டாஃப் ஷார்டேஜ்னு சொல்லி கொண்டு சார், 25 டாக்டர்ஸ் இருக்கணும் இங்கே. 25 டாக்டர்ஸ். இப்போ நான் தனி இந்த ஹாஸ்பிட்டல் நேற்று ரன் பண்ணக்கூடிய இருந்தால் சார், 25 டாக்டர்ஸ் இருந்தால் இவ்வளோ ரன் பண்ணிக்கலாம்னு யோசிச்சு பாருங்க சார். தியேட்டர் எல்லாத்தையும் ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ டாக்டர்ஸ் எல்லாம் பாசிட்டிவாக தான் இருந்தது. இதில் ஒன்று ரெண்டு டாக்டர்ஸ் வந்து ஆக்சுவலாக கம்ப்ளைண்ட் வந்து எனக்கு இப்படி இப்படி செய்யணும்னு சொல்லி நான் அதுக்கு கம்ப்ளைண்ட் எடுக்கல. அவர் சொன்னால் அந்த ஜிஎம்ஓவை உங்களோட கடைசி தொங்கல் இருக்கிற ரூமை வந்து ஃபர்ஸ்ட் அந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பில்டிங்கும் மாற்றணும் சார். அதுல இருந்தா சார் பிரச்சனை வந்து தான் அப்படி மாற்றிடலாம்னு சொல்லி கணக்கு கம்ப்ளைண்ட்.
இன்றைக்கு மத்தியானத்துக்கு இடையில ஹாஸ்பிட்டல் பழமை மாதிரி இயங்கும். இல்லாட்டி நாளைக்கு இப்போ சுயமாயே எல்லாரும் கேட்கணும். இப்போ இது ஒரு யாரும் ஒருங்கிணைச்சு இதை செய்யணும்னு இல்லை. எல்லாருமே இதுக்காக நீங்கள் மகனூரில் பார்த்தாலும் சரி, யாரை சந்திச்சு இப்போ ரோட்ல நின்றாலும் சாதாரண ஒரு கூலி தொழிலாளி போறாலும் என்ன இப்படி நடக்குதுன்னு சொல்லி அந்த தங்களோட ஆதங்கத்தை வெளியில சொல்லிடணும். இப்படி நடக்காட்டிக்கு நாளைக்கு ஏனையின முடக்கி போலீஸ் நேற்று அந்த வேணுமண்டிதங்களை பிரச்சனை ஆக்கி விட்டது. நாளைக்கு இந்த ஏனையின முடக்கி இந்த ஹாஸ்பிட்டல் இயங்கும் வரைக்கும் ஒரு போராட்டம் நடத்துறதுக்காக உத்தேசம் தான் நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம்.